நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போ இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். ரொம்ப அமக்கலமாக இருக்கார். அதுக்கப்புறம் 6ஆம் இடம் போயிடுவார். நாங்கள் 6ல் குரு, ஊரில் பகைங்க. 6க்கு ஸ்தான பலம் இல்லை, இருந்தாலும் குரு பார்வை பலம் இருக்கிறது. குரு பார்வை பலம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி புதன் முதல் 22 நாள் உங்களுக்கு மீனத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மேஷம் சென்று விடுகிறார். கடைசி வாரம் மேஷம் போயிடுறார். இப்போ மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் மிக சிறப்பாக இருக்கிறது. சனி பகவான் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். இது மிக மிக சிறப்பு. இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டாம். அதாவது 6ஆம் இடம் சாதகம் இல்லை தான், ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது பார்வையால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது வாங்க பார்க்கலாம். இப்போது குரு பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் ரொம்ப சுபீட்சமாக இருந்தது, நினச்சதை சாதிச்சிங்க. இப்போ 6ஆம் இடம் போனால் சுபீட்சம் இல்லையா? பாருங்கள், உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 10ஆம் இடத்துல கேது இருந்து குரு பார்வை இல்லை. அதை வந்து தொழிலில் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிற தொழிலை அப்படியே ஓட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா கேது இருக்கிறத சுருக்குவார். அதனால் நீங்கள் மேற்கொண்டு கடன் வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் வந்து அபிவிருத்தி அடையாது, கடன் தான் அபிவிருத்தி அடையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆன போதிலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் தொழிலில் மட்டும் இல்லை, பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து 10ஆம் இடத்தில் கேது இருந்த போதிலும், அதே கேது இருந்த போதிலும் குரு பார்வை இருக்கிறது. 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி ரிஷபத்திற்கு சென்ற ராகு அங்கிருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு சேஞ்சஸ், ஒரு மாறுதல், ஒரு நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு சிலர் வந்து கஷ்டமான இடத்துல வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு நல்ல சுகமாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், சேஞ்சஸ் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் சிறப்பாக செல்லும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் இதனால் இருந்த வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. தொழிலில் 100% சந்தோஷங்க, உத்தியோகத்துலேயும் 100% சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு. அது போதுங்களே. அப்போது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ பண வரவு பொருள் வரவு இருக்க போகுது. ஸோ நல்லது தானே, ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் இல்லையா? ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, கவிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தில் 9 நாளும் மீதி 21 நாள் 4ஆம் இடத்திலும் இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்து அதிபதி 4க்கு வந்துடுறார் அப்படின்னா அது ஒரு ராகுவோடு இணைஞ்சிருக்காருன்னு சொன்னால் பூர்வீகத்தை இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் நல்லா கேட்டுங்க. பூர்வீகம் வந்து போகணுமா, பூர்வீகத்தை காலி பண்ணிடலாமா, இருக்கிறத விற்றுடலாமா, விற்றுட்டு வந்துடலாமா, அங்கே போய் அடிக்கடி போயிட்டு வர முடியலையா ஊருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் பூர்வீகத்தை விற்கலாம், விற்றுடலாம், காலி பண்ணிடலாம். பூர்வீகத்தை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிடலாம். அதற்கான இந்த காலகட்டம், இந்த தருணம், இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு இந்த 4ல் ராகு இருக்கிறது நல்ல விஷயமா அப்படின்னா சில விஷயங்களை அதிகப்படுத்துவார், சில விஷயங்களை பிரச்சனை பண்ணுவார். தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவும் வைக்கும், சவாரியும் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாமான்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு கட்டணும்னு உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வீகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு. அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னே பூர்வீகத்தை விற்றுருங்க.
விற்க விருப்பப்படுறவங்க விற்றுடலாம். எல்லாரும் விற்கணும்னு அவசியம் இல்லைங்க. பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஆனால் வரத்தான் வரும். சனி பார்வையில் இருக்கிறதால அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஆட்டையை போடுவாங்க. உங்கள் நிலத்துக்கு வீடு மனை இது வரைக்கும் வருது, வீடு இது வரைக்கும் வருது எனக்கு வந்து அப்படிங்கிற ஒரு அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். அதை வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். மற்றபடி தொழிலில் கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்லா அபிவிருத்தியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதிகாரிகள் இது வரைக்கும் உங்களை சட்டை பண்ணியிருக்க மாட்டாங்க, உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் அதே அதிகாரி உங்களை உட்கார வச்சு மணிக்கணக்காக பேசுவார். அப்படி ஒரு நிலை ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நிலையை பார்க்கும்பொழுது செலவினங்கள் ஏற்படும், ஆனால் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. இந்த ராசியில் பிறந்தவங்க இந்த 9ஆம் இடத்த அதிபதி சூரியன் பாருங்க, 5ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் சனி பார்வை பெறுவது சிறப்பா? சிறப்பல்ல. உச்சமடைஞ்சு என்னங்க பிரயோஜனம்? சனி பார்க்குறார். அப்போது தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம், தந்தையினுடைய தொழில் பாதிக்கப்படலாம். ஏன்னா சனி பார்வை இருந்தால் ஒரு மந்தத்தன்மை, பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், அத்துணை பேர்களுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டும் இந்த மாதம். பாருங்க, முதல் அதாவது சித்திரை மாதம் மேஷ மாதம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சூரியன் உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சு பிரயோஜனம் இல்லை, சனி பார்க்குறார். அப்போ வந்து தந்தைக்கு இடர்பாடுகள், அரசியல்வாதிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் அடக்கத்தோடு இருங்க. கொஞ்சம் நிலைமை சரியில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணி கொஞ்சம் இதுவாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு இது உங்கள் பதவியை இல்லை உங்களுடைய நிலையை நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சனி பார்வை இருக்கிறதால மேலிடத்தில் செல்வாக்கினை இழக்கக்கூடிய ஒரு நிலை வரலாம், பதவி இழப்பு வரலாம். அதனால் அரசியல்வாதிகள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இதில் பாருங்கள், குரு பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ 6ஆம் இடம் வந்துட்டார்.
உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும். என்னதான் வேலை பார்க்குற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், தொழில் பண்ண இடத்துல எதிர்ப்புகள் இல்லை, வீடு அக்கம் பக்கம் எதிர்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சாதிக்கக்கூடிய காலம்தான். பயப்பட வேண்டாம். 6ல் குரு இருந்தால் உடனே நம்ம தோற்றுருவோம், இல்லை கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அந்த கேஸ் நமக்கு சாதகமாக அமையாது இந்த ஆண்டு, ஸோ ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்ற ஒரு வருத்தம்லாம் படாதீங்க. தசாபுத்திங்கிறது வேறு ஒன்று இருக்குது. 6ல் இது இருந்தால் உடனே ஃபெயிலியர்னு கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க. இந்த 18ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. தொட்ட காரியங்கள் தொடங்க போகிறது. இதில் எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடத்தை சனி பார்த்துட்ருக்கார், இப்போவும் பார்த்துட்ருக்கார். அப்போ 12ஆம் இடத்தை சனி பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? செலவுக்கு அசுப செலவு வரும், திடுதிப்புன்னு செலவு அசுப செலவு வரும். 12ஆம் இடம் அயன சயனம் போகும், தூக்கம் பாதிக்கும். மற்றபடி உங்களுக்கு வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஆனால் இப்போ குரு பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்க செலவினங்கள் சுப செலவாக மாறப்போகிறது. நீங்கள் அதை சுப செலவாக மாற்றிக்கணும். வீடு வாங்க, வண்டி வாங்க, பிள்ளைகளுக்கு கல்வி செலவு இல்லை மற்ற சுப செலவுகள், விசேஷங்கள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது சுப செலவாக மாறி அசுப செலவுக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 4ல் ராகு இருக்கிறது ஒரு வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்க்கணும். இல்லை இடம் வாங்குறீங்க, உங்களுடைய அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டை கொஞ்சம் சரியாக பார்த்து வாங்கணும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. இந்த சனி பார்வை 5ஆம் இடத்தை பார்க்குறதால பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். 9ஆம் இடம் தந்தைக்கு பிரச்சனை வரும், தந்தைக்கு சமூகத்தில் பிரச்சனை வரும், உங்களுக்கும் தந்தைக்கும் கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சித்திரை மாதம் இந்த ராசியில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக நல்லா தான் இருக்க போகிறீங்க, எந்த குறையும் கிடையாது. சித்திரை 3, 4, 5 ஆகிய தேதிகளில் சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.